தேவையா என்ன பிளான் தானே அதெல்லாம் சொல்றேன் கேளு கால சார்பா அஞ்சு மணிக்கு தேயிட்டா கிரௌண்டுக்கு போய் பிச்சு பிடிக்கிறோம் அப்பதான் நம்மளால விளையாட முடியும் அப்புறம் ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு போகிறோம் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம் அங்க அதுதான் சிடி குமார்னா கடைக்கு போயிட்டு அங்க இருக்க தமிழ் படம் எல்லாத்தையும் நான் வாங்குறேன் கேம் சிடி எல்லாத்தையும் நீ வாங்கிடு நம்ம சஞ்சய் இருக்கான் இல்லை குட்ட சஞ்சய் அவன் இருக்கிற இங்கிலீஷ் படம் எல்லாத்தையும் வாங்கிடுவான் அப்படியே வீட்டுக்கு போகிறோம் லஞ்சு முடிக்கிறோம் சீனி வீட்டுக்கு போகிறோம் வாங்கின எல்லா படத்தையும் பார்க்கறோம் கேம் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி விளையாடி முடிக்கிறோம் அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு பெரிய டாஸ்க் இருக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே நம்ம ஏழில் இருக்க நாலு டூசன் விட்டுருவாங்க நம்ம நாலு பேர் நாலு சைக்கிள் எடுத்து நாலு டூசன் வாசலையும் போய் நிற்கிறோம் வர எல்லா பொண்ணையும் பார்க்குறோம் லெட்டர் கொடுத்து நாளைக்கே தூக்குறோம் தூக்குறோம் எப்படி நம்ம பிளானே பா

அப்பா ப்ளான் படி நீ ஊர்ல போய் என்ஜாய் பண்ணு உன் ப்ளான் படி நான் இங்கே என்ஜாய் பண்றேன் வர மச்சா பாய் டேய் மா டியூஷன் டைம் ஆச்சு சீக்கிரம் மைக் ஏத்துற வா இல்ல நான் கிளம்பற டைம் ஆச்சு எனக்கு ஏய் என்னடா அவசரம் இறா என்ன அவசரமா லேட்டா போனா அந்த சார் கத்துவாரமா ஏய் என்னடி டியூஷன் போற பையன திட்டிட்டு இருக்க இல்லங்க இறா செஞ்சி தர என்னமோ ரொம்ப பண்றான் அப்படியே படிச்சி கிளிக்குறவ மாதிரி ஓய் படிக்குற பையன போய் திட்டிக்கிட்டு தம்பி இந்தப்பா நீ போற வழியில போய் சாப்பிட்டுக்கنا ஓகேபா சரி பாடு போயிட்டு தரேன் நல்லா இருக்கேன் இந்த டேய் எவ்வளவு நாardan டா வெயிட் பண்றது அவ வர டைம் ஆயிடுச்சுடா கரெக்டான டைம்க்கு தான் வந்திருக்கும் கரெக்டான டைம் நம்ம இருக்கோம் அவ உருவாடா வருவாடா ஹே என்ன பண்றீங்க ரெண்டு பேரும் இங்க ஹே நீ எங்க பாயங்க நான் டியூஷன் போய்ிட்டு வரேன் டேய் டேய் நீ எங்க போற டேய் அவன் போட்டும் சார் என்ன பண்றீங்கங்க நான் அப்படியே சும்மா உன்ன பார்க்கலானே என்ன உன்னை எங்கள் பாப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல வந்தப்பா அப்புறம் லீவில் அப்படி போகுது நல்லா தான் போயிட்டு இருக்கு இப்போ வரைக்கும் உனக்கு எனக்கு போரிங் தான் ஸ்கூல் தான்ப்பா ஜாலியே ஸ்கூல்னா அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸு நீ எல்லாரும் இருப்பீங்க ஆனால் இப்போ அப்படி இல்லைல்ல ஓ சரிடா நான் கிளம்புறேன் ஐயோ ஸ்கூல்லாம் லீவு ஆமாம் அதுக்கு என்ன போ இல்லை ஸ்கூல்லாம் டெய்லி எப்படியாவது உன்ட்டு பேசிடுவேன் ஆனால் இப்போ முடியாதுல்ல ஸோ நம்பர் கிடைக்குமா நம்பர் காகவா இப்படி சுத்திட்டு இருக்க ஃபர்ஸ்டே கேட்டிருந்தா அப்பே கொடுத்துட்டு போயிருப்பான்ல நீ அவ சொல்ற அப்ப சொல்லு நோட் பண்ணிக்கிறேன் 9789 69 ஓகே ஓகேடா நான் கிளம்பற அப்ப எப்ப கால் பண்றோம் எனி டைம் ஓகே பை ஆ பை நம்ம சாம் ஒரே ஹாப்பியா இருக்குதே அது அவ வந்தாளா அவ நம்பர் கொடுத்து இப்போ வேணா கால் பண்ணு சொல்லிட்டு போயிட்டான்

அந்த பக்கம் என் பொண்ண பத்தி விசாரிச்சிட்டு இருக்க சொல்ல மாட்டியா அங்கி சாரி அங்கிள் சின்ன மிஸ்கம் அஞ்சு மணிக்கு கால் பண்றது பதில் இப்போ பண்ணிட்டான் அஞ்சு மணிக்கு கால் பண்ண சொல்றேன்